பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, முருக வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பலன்களும் சட்டு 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 சட்டுன்னு கொடுக்கக்கூடிய வழிபாடு எது அப்படின்னா முருக வழிபாடு. கேட்டாலும் வேலாயுதன் வேலோட வந்து நம்மளை காத்து ரட்சிப்பான், வேலோடவும் மயிலோடவும் வந்து நம்மளை காத்து ரட்சிப்பான் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் வந்து பாருங்க. எங்களுக்கு சொந்த வீடு அமையணுன்ற உங்களோட கோரிக்கையானா இருக்கலாம், இல்லை கடன் வந்து நிறைய இருக்குங்க, கடன் வந்து தீரணும் அப்படின்ற உங்களோட கோரிக்கையானா இருக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம், முருக வழிபாடு இந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கடன் நிவர்த்தி ஆகணும், வீடு கட்டணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்றது நிதர்சனமா அமைஞ்சிடுமா. எந்த விதமான ஒரு கவலையோ பயமோ வருத்தமோ தேவையில்லை. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, முருகனுக்கு தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை இதை செய்தால் சொந்த வீடு அமையும், கடன் தீரும் இப்படின்றது தான் இன்னையோட தலைப்பு. சரி, பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, முருக வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பலன்களும் சட்டு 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 சட்டுன்னு கொடுக்கக்கூடிய வழிபாடு எது அப்படின்னா முருக வழிபாடு. என்ன கேட்டாலும் வேலாயுதன் வேலோட வந்து நம்மளை காத்து ரட்சிப்பான், வேலோடவும் மயிலோடவும் வந்து நம்மளை காத்து ரட்சிப்பான் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. பொதுவாகவே முருகன் அப்படின்னாலே அழகு அப்படின்றது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி வீரம் தீரம் கேட்டதை கேட்ட க்ஷணத்துல கொடுப்பா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு முருகனுக்கு இவ்வளோ ஒரு நல்ல குணம் இருக்காது அப்படின்னா, ஈசனோட மைந்தன் இல்லையா, சிவ குடும்பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா துணை நல்ல குணம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, ஈசன் கூட இருந்து இருந்து அம்பிகை கோபக்காரியா இருந்தாலும் எல்லாத்தையும் கேட்ட உடனே கேட்ட உடனே கொடுத்துருவா. அதே மாதிரி சிவசக்தியோட மைந்தர்கள் இல்லையா விநாயகரும் முருகப்பெருமானும், அதனால இந்த உலகத்துலேயும் உலகத்தில் இருக்க மக்களையும் எந்த பிரச்சனையிலையும் இல்லாமல் அவங்கள காத்து ரட்சிக்கணும் அப்படின்ற எண்ணம் இயற்கையாகவே அவங்களுக்கு உண்டு சிவ குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ இப்போ முருக வழிபாடு அப்படின்போது நம்ம செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு விசேஷமான வழிபாடு. பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, சொந்த வீடு அமையல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் நிறைய வருது, இது எல்லாத்துக்கும் சம்பந்தப்பட்ட கிரகம் யாரு அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சுயஜாதகத்தில் இது எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டிருப்பா. ஆக செவ்வாய் பகவான் சம்மந்தப்பட்டிருப்பான் அப்படின்றதுனால அவனை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னாலே நம்ம யாரை கும்பிடணும், முருகனை கும்பிடணும். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும், செவ்வாய் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகனோட காலை பிடிக்கும் போது செவ்வாய் அமைதியாயிடுவாமா. எப்படி சனியினோட சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரமேஸ்வரனோட காலை பிடிக்கிறோம், ஆஞ்சநேயரோட காலை பிடிக்கும் போது சனி அமைதி ஆயிடுவானோ, அதே மாதிரி முருகப்பெருமானோட காலை பிடிக்கும் போது செவ்வாய் அமைதி ஆயே தீரணும், அமைதி ஆயிடுவான் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சரிங்களா? சரி, இப்போ வந்து பாருங்க, எங்களுக்கு சொந்த வீடு அமையணுன்ற உங்களோட கோரிக்கையானா இருக்கலாம், இல்லை கடன் வந்து நிறைய இருக்குங்க, கடன் வந்து தீரணும் அப்படின்ற உங்களோட கோரிக்கையானா இருக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7 வரைக்கும், பிற்பகல் அதாவது மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 வரைக்கும், அந்தந்த நாள் அந்தந்த ஓரை. அதே மாதிரி இரவு 8லேருந்து 9 மணி வரைக்கும் அன்றைய தினம் 3 ஓரையும் நான் சொல்லிட்டேன். அதாவது 3 முறை வரக்கூடிய செவ்வாய் ஓரையும் சொல்லிட்டேன். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, முருகனோட கோயிலுக்கு போங்க. முருகனோட கோயிலுக்கு போயிட்டு, அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோயில் குட்டியூண்டு முருகனாக இருக்காரும்மா, அவர் இவ்வளோண்டு முருகராக இருந்தாலும் சரி, இவ்வளோ பெரிய முருகராக இருந்தாலும் சரி, முருகர் தானம்மா. அவர் வந்து பாருங்கம்மா வள்ளி தேவி சமேதா முருகப்பெருமானா இருக்காரு, இல்லை தனிச்சு முருகப்பெருமானா இருக்காரு, இல்லை ஆண்டி கோலத்தில் இருக்காரு, எப்படி இருந்தாலும் பரவாயில்லம்மா, ஆண்டி கோலத்தில் இருக்க முருகனை வழிபாடு பண்ணவே கூடாதுன்றது பெரிய முட்டாள்தனம்மா. அவன் எதுக்கு ஆண்டி கோலத்தில் இருக்கா அப்படின்னா, ஆண்டி கோலத்தில் இருக்க, அதாவது ஆண்டி கோலத்தில் காட்சி அளிக்கக்கூடியது காரணம் என்ன அப்படின்னா, என் பக்தர்கள் ஆண்டியா என்கிட்ட வந்தாலும் நான் அவங்கள அரசனா ஆக்குவேன் அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் அவன் ஆண்டி கோலத்துல இருக்கிறாம்மா. புரியுதுங்களா? அது ஒரு தப்பான கருத்து. ஈசனே வருது எனக்கு, முருகனை ராஜ அலங்காரத்துல தான் பார்க்கணும், ஆண்டி கோலத்துல பழனிக்கு போனா பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி நம்மளா முடிவு பண்ணிக்கிறோம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. முருகன் முருகன் தான், புரியுதுங்களா? அவன் ஆண்டி கோலத்துல இருக்கிறது, அதுக்கப்புறம் அவனே பழனியில ராஜ கோலத்துல காட்சி கொடுப்பான். அதுக்கு தாத்பரியம் என்னன்னா, நீ ஆண்டியா வந்தா கூட உன்னை நான் அரசன் ஆக்கிடுவையா அப்படின்னு நம்மளுக்கு உணர்த்துறதுக்கு தான். புரியுதுங்களா? ஆக முருக வழிபாடு கைமேல் பலன் அளிக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அந்த முருக வழிபாடு நம்ம என்ன பண்ணணும், வீட்டு பக்கத்துல என்ன முருகர் கோயில், அட சிவன் கோயில் முருகர், பிள்ளையார் கோயில்ல முருகர், எப்படி முருகர்னு ஒருத்தர் இருந்தாருன்னா சரிம்மா, அங்க போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றிக்கோங்கம்மா. நெய் விளக்கு ஏற்றிட்டு 21 முறை முருகன் சன்னதியை சுத்திட்டு வாங்க. இங்க நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், அம்மா முருகன் வந்து பாருங்க சுத்தி வர மாதிரி இல்லைம்மா, அவரை சுத்தி வர முடியாது, கும்பிட்டுட்டு தான் வர முடியும். பிரச்சனை இல்லைம்மா, கும்பிட்டுட்டு வாங்க. ஒரு சேர எல்லா சன்னிதானத்தையும் சேர்த்து கூட நீங்க சுத்திட்டு வாங்க. சுத்தி வர முடியும்னா 21 முறை சுத்தி வாங்கம்மா. சுத்தி வந்துட்டு அதே மாதிரி போகும்போது என்ன பண்ணுங்க, ஒரு சிகப்பு துணி ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் தோரம் பருப்பு போட்டுக்கோங்க. ரெட் கலர் நூல் போட்டு அதை முடிஞ்சிடுங்க. முடிஞ்சிட்டு அந்த சிகப்பு துணியில அதுக்கும் அதில் நிறைய பேருக்கு சந்தேகம், எவ்வளோ சந்தேகம்ன்றீங்க. சிவப்பு துணி வந்து பாருங்க, காட்டன் துணி, மல்லு துணி, லைனிங் துணி எடுத்துக்கணும். தண்ணியில போட்டு அலசிடணும். அலசிட்டு அதை கொஞ்சம் பன்னீர்னா ரோஸ் வாட்டர், பன்னீர் தெளித்து நம்ம என்ன பண்ணணும், அயன் பண்ணணும். அயன் பண்ணிட்டு சின்ன சின்ன துண்டா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிட்டு சனீஸ்வரனுக்கு எப்படி எள்ளு முடிச்சு முடிப்போம் அந்த மாதிரி பாருங்க, செவ்வாய் பகவானுக்கு தோரம்பருப்பு முடி முடிச்சுட்டு அது வந்து சிகப்பு கலர் நூல் கொட்டி ஒரு அகலையும் வந்து பாருங்க, அங்க இருக்க அகலை எடுத்து ஏற்றக்கூடாது. எப்பயுமே நிறைய பேர் செய்வாங்க, பக்கத்துல இருந்து வத்தி பட்டி வாங்குறது, பக்கத்துல இருக்க அகலை எடுத்து ஏற்றிக்கிறது, அந்த ஒரு 2 ரூபாய் நம்ம மிச்சப்படுத்துறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஒரு சிலர் தெரியாம அகல் கொண்டு வரலையே அப்படின்னு அங்க இருக்க அகலை எடுத்துப்பாங்க. அதெல்லாம் எடுக்கக்கூடாது. நம்ம புதுசாக அகல் கொண்டு போயிட்டு அதை வச்சு ஏற்றிட்டு செவ்வாய் பகவானை நவகிரகங்களை 9 முறை சுத்திட்டு முருகனை 21 முறை சுத்திட்டு அன்றைய தினம் இந்த செவ்வாய் ஒரு நேரம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நேரம் விளக்கேற்றிட்டீங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. ஒரு நேரம் வந்து பாருங்க முருகனை சம்பந்தப்பட்டன பதிகங்கள் ஏதாவது படிக்கலாம். அதில் கந்தர் அனுபூதி அப்படின்றது ஒன்று இருக்கும். அந்த கந்தர் அனுபூதி தினம்தோறும் படிச்சுட்டு நம்ம வந்து வேலையே செய்யலாம். தினம்தோறும் முடியல அப்படின்னா நான் சொன்ன செவ்வாய்க்கிழமை, இன்றைய தினம் 9 செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக படிக்கணும். மீதி நாள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ படிச்சுட்டு அதுக்கு அன்னைக்கு முருகனுக்கு நிவேதனம் அப்படின்னு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு தூப தீபம் வச்சு தூப தீபம் காமிச்சு சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு சமாபானம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருங்க. இதுதான் 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து பாருங்க ஆத்மார்த்தமாக முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. அதே மாதிரி 9 செவ்வாய்க்கிழமை ஒரு உண்டி வச்சுக்கோங்க. உண்டி வச்சுட்டு அந்த உண்டியில 5 ரூபா 10 ரூபா உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு 100 ரூபாய் நீங்கள் போடுங்க. இது நான் வந்து பாருங்க, நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என் கடன் நிவர்த்தி ஆனாதான் நான் வந்து உனக்கு செய்வேன், எனக்கு நீ இது செய் நான் அதை செய்கிறேன், கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். எனக்கு வந்து பாருங்க வீடு கட்டிட்ட பின்னாடி நான் கொண்டு வந்து உனக்கு போடுறேன் அப்படி தானே நம்ம வேண்டிப்போம். நம்ம மனுஷங்க தானே, மனுஷங்களுக்கு வந்து பாருங்க நீ செஞ்சாதான் நான் செய்வேன் அப்படின்றது கடவுள்கிட்ட கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேரம் பேசுறவங்க தான். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீ எனக்கு செய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு அதை போட்டுட்டு வரலாம். அதுக்கும் மேலே உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் செய்யலாம். பொதுவாக வந்து பாருங்க, எந்த தெய்வத்துக்கும் ஒரு நம்மளை தன்னை வருத்தி ஒரு கொடுமையான நேர்த்தி கடன் அப்படின்னு இருக்கிறது இல்லை. ஆனால் ஒரு கொடுமையான அப்படின்ற சென்ஸ் ரொம்ப நம்மளை வருத்தி நேர்த்தி கடன் எதுவும் யாரும் செலுத்துறது இல்லை. ஆனால் முருகப்பெருமானுக்கு மட்டும் பாருங்க, நீங்க விசேஷ தினங்கள்ல முருகன் கோயிலுக்கு போய் பாருங்க, நிறைய பேர் இவ்வளோ பெரிய கெடபார மாதிரி வாயில வேல் குத்தி இருப்பாங்க, அழகு குத்து இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, முதுகுல நிறைய கொக்கி போட்டு பெரிய பெரிய பழங்கள் பைனாப்பிள்லாம் மாட்டியிருப்பாங்க. அது ஒரு நேர்த்தி கடன். நல்ல பெரிய கொக்கி முதுகுல, அவங்க எலும்பா இருப்பாங்க, முதுகுல கொக்கி போட்டு ஒரு தேரை இழுத்துட்டு வருவாங்க. இவ்வளோ தன்னை வருத்தி முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் நேர்த்தி கடன் செலுத்துவாங்க. காரணம் என்ன? நான் எப்பயுமே நீ எனக்கு செய், நான் செய்யறேன் அப்படிதான் நான் வேண்டிப்பேன். அப்ப இவங்க எவ்வளோ பெரிய கோரிக்கை வச்சிருந்தா, அவர் எவ்வளோ பெரிய கோரிக்கையை எவ்வளோ க்ஷண நேரத்துல செஞ்சிருந்தா இவங்க இவ்வளோ வருத்தி அந்த ஒரு நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஆக எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நம்ம மனுஷங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நீ செய்வ அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர் இழுக்க மாட்டேன், நீ செய்வேன்னு நான் அழகு குத்த மாட்டேன். அதுக்கும் மேல அதீத முருக பக்தி எனக்கு, நான் ரொம்ப நாளா முருக வழிபாட்டுல இருக்கேன், அப்ப நான் செய்வேன். இந்த பக்தியினோட வீரியம் புரியுதுங்களா? பக்தியினோட வீரியம் வழி தெரியாது, அதீத அன்பு. சாவையா நான் முருகனுக்காக, நான் வந்து முருகனுக்காக எது வேணா செய்வேன், என் உயிர்ல என் உடம்புல உயிர் வந்து முருகனுக்காக இப்படின்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ முருக பக்தர்கள் இருக்கதானே செய்யறாங்க இல்லைங்களா? ஆக இந்த முருகனை பத்தி பேசணும் அப்படின்னாலே பேசிட்டே இருக்கலாம். ஏன்னா அவன் சிவ குடும்பத்தினோட வாரிசு இல்லையா? அவனை பத்தி பேசுனாலும் எனக்கு வந்து பாருங்க பேசிட்டே இருக்கணும்னு தோணும். அதுக்கும் மேல நான் எந்த சேனல்ல பேசுறது அப்படின்னாலும் முதல்ல முருகனை பத்தி பேசிட்டு தான் அடுத்த பேச்சே பேசுவேன். அது என்னவோ தெரியல, எனக்கு அப்படி ஒரு சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட முருக வழிபாடு இந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கடன் நிவர்த்தி ஆகணும், வீடு கட்டணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்றது நிதர்சனமா அமைஞ்சிடுமா? எந்த விதமான ஒரு கவலையோ பயமோ வருத்தமோ தேவையில்லை.
சரி, இதை பார்த்துட்டு இருக்க நிறைய மக்கள் வந்து பாருங்க, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் முருக வழிபாடு பண்ணோம், ஆனாலும் எங்களுக்கு அமையல, ஏதாவது காரணம் இருக்குமா? இருக்கும். சுய ஜாதகத்தில் பிரச்சனை ஏதாவது இருக்கும். அது என்ன பிரச்சனை? இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சனியும் கொடுக்கறது உண்டு. செவ்வாய் தான் பெரும்பாலும் கொடுப்பா. சனியினால வரக்கூடிய பிரச்சனைகளும் உண்டு, ராகு கேதுனால வரக்கூடிய பிரச்சனைகளும் உண்டு. ஆக நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வா, இந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லைம்மா, குடும்பத்தில் பெருசாக நிம்மதி இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை சுத்தமாக இல்லை, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா பிள்ளை வாழலை, வாழ வெட்டியா பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கு, பையனுக்கு ஆல்ரெடி ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவதும் கல்யாணம் பண்ணிட்டேன் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, வீட்டில் வந்து பாருங்க செய்வினை இருக்க மாதிரி தோணுது, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கதானமா செய்து. அந்த பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வும் அப்படின்றது இருக்குமா. எப்போ வந்து பாருங்க ஒரு ஆரம்பம்னு இருக்கோ அதுக்கு முடிவு அப்படின்றதும் இருக்கு, பகல்னு இருக்குன்னா இரவு அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்றது இருக்கு. அந்த தீர்வு வந்து பாருங்க உங்க சுய ஜாதகத்தை பார்த்து நாங்கள் சொல்றோம். வேணும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க தாராளமா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. வாய்ஸ் மெசேஜ் போட்டால் ஸ்டாஃப்ஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி இதுக்கு வந்து ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவாங்க, அனுப்புங்க. அதே மாதிரி பலவிதமான பூஜைகளும் பரிகாரங்களும் நாங்கள் ஆன்லைனில் சொல்லி கொடுக்குறோம், நேரடியான வகுப்பும் நடத்துகிறோம். வேணுன்றவங்க உங்களோட ஜாதகத்தில் என்ன மாதிரி பூஜை, சூக்ஷ்ம பூஜைகள் ஏதாவது இருக்கா, அதெல்லாமே நாங்களே உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். நான் டைரெக்டாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் வந்து செஞ்சு பலன் பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.